Hey hi, this is Mithra from Mithra's Crafting. Finally நான் எனக்காக ஒரு கிராஃப்ட் ஸ்பேஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு வீடியோவில் என்னோட நியூ டெஸ்க் makeover பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டெப் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உங்களுக்காக ஒரு பிளேஸை சூஸ் பண்ணிக்கோங்க. அது கார்னர் பிளேஸாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட், சூஸ் பண்ண பிளேஸ் பக்கத்தில் விண்டோ இருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும். Because விண்டோவில் இருந்து lighting and also air circulation கிளியராக கிடைக்கும். நான் டேபிள் ரெடி பண்ணுறதுக்காக எடுத்திருக்க திங்ஸ் எல்லாமே வீட்டில் இருந்த திங்ஸ் தான். எதுவுமே நான் வெளியில் வாங்கினதில்லை. எல்லாமே ஓல்டாக வேஸ்ட் waste things இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் நான் வந்து டேபிள் ரெடி பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி வச்சுருந்த டேபிள் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சைடில் வந்து திங்ஸ் வைக்க முடியாது. ஸோ that பெருசாக வேணுன்றதுக்காக நான் கொஞ்சம் வீட்டில் இருக்க ஓல்டு திங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ண போகிறேன். இப்போ அதெல்லாம் வச்சு இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். வேஸ்ட்டு பில்லோ, கார்ட்போர்ட்ஸ் அதெல்லாம் வச்சு ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிருக்கு. இந்த போர்டு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாக நம்ம ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ பெயிண்ட் பண்ணால் நீட் அண்ட் க்ளீனாக இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து அந்த டேபிள்ஸ்லாம் வச்சுருந்தாலும் அது மேலே வந்து போட்டுட்டேன். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் கொடுத்துட்டோம். ஸோ க்ரீன் கலருக்காக க்ரீன் கலர் லீவ்ஸ் வந்து யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து என்கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து வால் ஹேங்கிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதையும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்க்க இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த டெஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்கிட்ட இந்த க்ரீன் கலர் மேட் கட் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி போட்டுட்டேன். ஃபைனலி என்னோட ட்ரீம் டேபிள் ரெடி. நான் நினச்ச மாதிரியே ரெடி பண்ணியிருக்கேன். I am so very happy. Most of the time நான் இதில் தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மெஸ்ஸியாக இருக்க கிராஃப்ட் திங்ஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.